வணக்க மக்களே, சற்றுமுன் கிடைக்கப்பெற்ற மிக முக்கிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறதாம். பழைய பகையெல்லாம் ஓரம் போயாச்சா, இனிமே அம்மாவோட பிள்ளைகள் தான் ஒன்னா சேர்ந்தால் 2026இல் கோட்டை படிக்கட்டில் ஏறப்போவது இரட்டை இலைதானா? எடப்பாடியார் போட்ட ஒரு மாஸ்டர் பிளான் என்ன? வாங்க வீடியோவை மூலியமாக காணலாம். அதாவது தமிழகத்தில் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கி தான் அனல் பறக்க தொடங்கியுள்ள இந்த நிலையில்தான் தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஏற்பட்டுள்ள ஒரு அதிரடி மாற்றங்கள் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்டையை அசைத்து பார்க்கும் வகையில் பயந்தாக கூறப்படுகிறதா. அதாவது குறிப்பாக சொல்லப்போனால் அதிமுக மற்றும் பாஜக தலைமையிலான இந்த கூட்டணி என்பது ஒரு காலத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு அரசியல் எதிரியாக பார்க்கப்பட்ட டிடிவி தினகரன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இணைந்திருப்பது என்பது அரசியலிலே ஒரு புதிய திருப்பத்தை எல்லாம் ஏற்படுத்தியிருக்கிறதா. அதாவது கண்டிப்பாக சொல்லப்போனால் வரும் ஜனவரி 23ஆம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்தில் வரவுள்ள இந்த பொதுக்கூட்டத்தில் பங்கேற்க உள்ளார். இந்த நிலையில்தான் இந்த கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சிகளுமே ஒரே மேடையில் திரள வேண்டும் என்ற மோடியின் ஒரு கண்டிசான உத்தரவை பிறப்பித்திருந்தார். இந்த உத்தரவின் பேரில்தான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கூட்டணியை மும்முரமாக அதற்கான வேலைகளை கூட தொடங்கிவிட்டதா. அதாவது பிரிந்து சென்ற தலைவர்களையும் ஒன்றிணைத்துள்ளது. எடப்பாடி பழனிசாமி தனது கடந்த கால கசப்புகள் எல்லாம் ஓரம் தள்ளிவிட்டு டிடிவி தினகரனை வரவேற்று சமூக வலைதளங்களில் பதிவிட்டதும் அடிமட்ட தொண்டர்களிடையே ஒரு புதிய எழுச்சியும் இணைத்தும் ஏற்படுத்தியிருக்கிறதா. அதாவது இந்த ஒரு மெகா கூட்டணி உருவாக்குவதில் திரைக்கு பின்னால் மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் மற்றும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை ஆகியோரின் பங்கு மிக முக்கியமானதாக கருதப்படுகிறதா. அதாவது டிடிவி தினகரனை என்டிஏ கூட்டணியில் மறுபடியும் சேர்ப்பதற்கான வேலைகளை கூட டெல்லி தலைமை செய்து கொண்டிருக்கிறது. அதன் கண்டிப்பாக அதன் பார்வையாகத்தான் இந்த செய்தியெல்லாம் பார்க்கப்பட்டு வந்ததாம். தமிழக அரசியலில் நன்கு அறிந்த பியூஷ் கோயல் அவர்கள் தனது அந்தஸ்தை பாராமல் ஒவ்வொரு கட்சி தலைவரும் இறங்கி சென்று தனது கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டார், முரண்பாடுகளை கலைத்துள்ளார். அதுபோலதான் அதிமுக மற்றும் பாஜக இடையே இந்த ஒரு பாலமாக அண்ணாமலை செயல்பட்டு டிடிவி தினகரன் போன்ற அனுபவமிக்க தலைவர்களை வியூகங்களையும் திமுகவை வீழ்த்த அவசியம் என்பதை வலியுறுத்தி வந்தார். அதாவது ஜெயலலிதா அவர்கள் மறைவுக்கு பிறகு அதிமுக 100 ஆண்டு காலம் ஆள வேண்டும் என்ற விரும்பிய அந்த லட்சியத்தை நனவாக்க தற்போதைய சூழலில் ஒற்றுமையே ஒரே வழி என்பதை உணர்ந்து எல்லாரும் இணைந்துள்ளார்களாம். திமுக கூட்டணியை பொறுத்தவரை கடந்த 9 ஆண்டுகளாமே ஒரே கட்சியில் அங்கே நீடித்து வருவதால் மக்களிடையே ஒருவித சலசலப்பு ஏற்பட்டு கம்யூனிஸ்ட், விசிக, காங்கிரஸ் போன்ற கட்சிகள் எல்லாம் மக்கள் சந்திக்கும் அன்றாட பிரச்சனையான விலைவாசி உயர்வு, மின் கட்டண உயர்வு போன்றவைகளெல்லாம் அவர்கள் குற்றமாக சாட்டுகிறார்களாம். குறிப்பாக சொல்லப்போனால் திருமாவளவன் தலைமையிலான விசிக தொண்டர்கள் பலரும் கூட நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி நகரத் தொடங்கியிருக்கிறார்களாம். இந்த நிலையில்தான் திமுக கூட்டணியில் வாக்கு வங்கி என்பது வெறும் காகிதளவான பலமாக மாறி வருகிறதோ என்ற சந்தேகமெல்லாம் அரசியல் வட்டாரத்தில் இருந்துள்ளதான். இந்த வகையில்தான் 2026 சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக எடப்பாடி அவர்கள், அதாவது அதிமுக, பாஜக, பாமக மற்றும் அமமுக போன்ற கட்சிகள் எல்லாம் ஒரு வலுவான கூட்டணியை அமைத்து தமிழகத்தில் ஆட்சி செய்யும் என்பதை எடப்பாடி அவர்கள் உணர்த்துகிறார். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.